திமுக ஆட்சி வரட்டும், உங்களை எல்லோரையும் நான் பணி நிரந்தரம் செய்கிறேன். போராட்டம் செய்வதற்கு உங்க அப்பாவுக்கு மெரினால இடம் வாங்கி தரணும்னு சொல்லி போராடுவதற்கு நாங்கள் எல்லோரும் தான் வந்தோம். நீ நல்லா இருக்க மாட்டேன், நாசமா போவேன், சாபங்களாகத்தான் இடுவார். stalin ஓட திமுக அரசாங்கம் எல்லாத்துக்கிட்டையும் சாபம் வாங்கிருச்சு. நம்ப வச்சு கழுத்தறுத்தான் சார். இருபத்தி ஆறுல திமுக கண்டிப்பா ஆட்சிக்கு வராது. மொதல் அஞ்சு வருஷத்துலேயே ஒரு பக்கம் போதை மாநிலம், இன்னொரு பக்கம் அறிவாள் மாநிலம். தேமுதிக பத்து சதவீத ஓட்டை வச்சிருக்க கட்சியா ஏடிஎம்கே இல்லாட்டா டிஎம்கே, டிஎம்கே இல்லாட்டா ஏடிஎம்கே, இந்த ரெண்டு விளையாட்டு விளையாண்டுட்டு இருந்தோம்னா அது மிக நிச்சயமான புதைக்குழி. அவ்வளோதான் சொல்ல முடியும்.
வணக்கம் மேடம். முதல்வரிடம் நியாயம் கேட்கும் போராட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க தூய்மை பணியாளர்கள். இதை வந்து நாங்களாக கேட்கல, தேர்தல் வாக்குறுதியாக முதல்வரே எங்களை பார்த்து சொன்னார், உங்களுக்கு நாங்கள் நிரந்தர வேலையை கொடுப்போம் அப்படின்னு. இவ அதுதான் நாங்கள் இப்போது கோரிக்கையாக எடுத்திருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. போ போன பீரியடில் இந்த மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா பிரியாணியை போட்டு அவங்க கூட சமபந்தியாக உட்கார்ந்து கௌரவப்படுத்தினார். இப்போ வேலையை கொடுத்து அவர் அவர்களுக்கு கௌரவத்தை கொடுப்பாரா முதல்வர் அவர்கள்?
வெறும் ஃபோட்டோ ஷூட் நடத்துறதுக்கும் வீடியோ ஷூட் நடத்துறதும் தான் ஒரு முதல்வரோட பொறுப்புன்னு ஒரு புரிதல் இருக்கின்ற முதலமைச்சரிடம் நீங்கள் என்ன கோரிக்கை வச்சு அந்த கோரிக்கையை நீங்கள் எந்த இடத்துலேருந்து வைக்கிறீங்கன்றதை அவர் என்னைக்கு புரிஞ்சு இந்த இதை நிறைவேற்றுவாருன்றதெல்லாம் தெரியல. உண்மையிலுமே அந்த பெண்கள் போராடுகின்றவர்கள் ஒவ்வொருத்தரும் சொல்கிற விஷயங்களை கேட்டால் ரொம்ப பரிதாபகரமாக இருக்குது. வெறும் ஒரு மே இது மேன் பவர் ஏஜென்சி கம்பெனிக்கிட்ட கான்ட்ராக்டுக்கு கொடுக்குறாங்க. அந்த கான்ட்ராக்டுக்காரங்களுக்கு இவங்க என்ன சம்பளம் கொடுக்குறாங்கன்னு தெரில. அவங்க எல்லாத்தையும் பிடிச்சிட்டு அந்த பெண்கள் கையில் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா காசு கொடுக்குறாங்க. இப்போ அவங்களோட கேள்வி என்னன்னா, நாங்கள் முப்பது நாளும் தீபாவளி பொங்கலுக்கு கூட விடுமுறை எடுக்காமல் தான் இந்த நகரத்தை நாங்கள் க்ளீன் பண்ணுறோம். அப்போது மாதம் முப்பது நாள், வருஷம் இரநூ முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வேலை செய்கிற எங்களுக்கு இந்த பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபாங்கிறது ஒரு குடும்பத்தை ஓட்டுறதுக்கு பயன்படுமா அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கேள்வி. அந்த கேள்வியோட நியாயத்தை புரிஞ்சு புரிஞ்சுக்கக்கூடியவர் தான் இந்த முதல்வர்னு நினச்சி தான் அவங்க என்ன பண்ணாங்க, இந்த மக்கள் அதிமுக காலத்தில் போராடிய போது அப்போ வந்து பணி நிரந்தரம் கேட்டு போராடினாங்க. எல்லாரும் எங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் கன்ஃபார்ம்டு ஸ்டாஃப் ஆக்கணும்னு சொல்லிட்டு அப்போ போராடினாங்க. அப்படி போராடும்போது அப்போ இவர் வந்து எங்கே யார் போராட்டம் நடத்தினாலும் டெய்லியும் காலையில் இப்போ எப்படி ஷூட்டிங் நடத்துகிறாரோ அந்த மாதிரி அப்போ வந்து எங்கே போராட்டம் நடத்தினாலும் போயிடுவார் சார். போயிட்டு அவங்களோட கோரிக்கை முழுசாக என்ன ஏதுன்னுலாம் கேட்க மாட்டார். பணி நிரந்தரம்னு கேட்குறியா, ஓகே நீ இது திமுக ஆட்சி வரட்டும், உங்களை எல்லோரையும் நான் பணி நிரந்தரம் செய்கிறேன். பழைய ஓய்வூதிய திட்டம் கேட்குறீங்களா? ஓகே, உங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் தரப்படும். இங்கே போக்குவரத்து துறை ஊழியர்கள் போராட்டம் பண்ணுறாங்களா? நீங்கள் என்னத்துக்கு போராட்டம் பண்ணுறீங்க? ஓ, இது இதெல்லாம் உங்கள் டிமாண்ட்ஸா? ஓகே, நீங்கள் எல்லாமே உங்களுக்கு செஞ்சு தரப்படும். இப்படின்னு எந்த தரப்பு மக்கள் என்ன மாதிரியான கோரிக்கைகளுக்கு போராடுறாங்க, அது ஒரு அரசாங்கத்தால் முடியுமா முடியாதா என்ன ஏதுன்னே தெரிஞ்சுக்காம எல்லாத்தையும் இன்னைக்கு வந்து நான் செஞ்சிருவேன் நான் செஞ்சிருவேன் நான் செஞ்சிருவேன்னு சொல்கிறார். மக்கள் போராடுகின்ற போது என்னன்னா, stalin வந்து ஏன்னா அது வரைக்கும் அவர் ஆட்சிக்கு வந்தது கிடையாது. stalin முதல்வராக இருந்ததில்லை, அவங்க அப்பா தான் இருந்திருக்காரு. ஸோ stalin வந்து அப்போ கருணாநிதி பையனாக இருந்தால் கூட நல்லவராக தான் இருப்பார் போல இருக்கு அப்படின்னு மக்கள் ஒரு தவறான புரிதலுக்கு அந்த வந்துருக்காங்க. பழைய ஓய்வூதிய திட்டம் பாசிபிளே இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு எல்லா அரசாங்கங்களும் வருகின்ற சமயத்தில் இவர் ஓடி போய் நான் ஓகே நான் பண்ணிடுறேன் அப்படிங்கும்போது அவங்க என்ன நினச்சிட்டாங்க, ஸோ இவர் வந்து பயங்கர நிர்வாக திறன் தெரிஞ்சவர், மணி மேனேஜ்மெண்ட்டில் கிங்கு, கருணாநிதி மாதிரி இல்லை போல இருக்கு, இவர் பெரிய ஆள் போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அரசு ஊழியர்களே ஓட்டு போடுறாங்க சார். அப்படி தான் ஒவ்வொரு தரப்பையும் இது பண்ணுறாங்க. இப்போ இந்த மாநகராட்சி ஊழியர்கள் இப்போ வந்து அவங்க ரெண்டு பகுதியில் இருக்கிறவங்க வந்து இப்போது ஒரு ரெண்டாயிரம் பேர் லேடிஸு, அதில் நிறைய லேடிஸ் தான் இருக்காங்க. இப்போ அவங்க எல்லாருமே உட்காந்து போராடுறாங்க. அவங்க கேட்குறது என்னன்னா, நீங்கள் எனக்கு பணி நிரந்தரம் செய்வேன்னு நான் முன்னாடி போராடினப்ப வந்து உட்காந்து நான் பண்ணுறேன்னு சொல்லி எனக்கு ஏன் ப்ராமிஸ் பண்ணினேன்? அங்கே கேட்குற ஒவ்வொரு பெண்களும் கேட்குற கேள்வி தான், அன்னைக்கு வந்து ஏன் எனக்கு பொய் நம்பிக்கையை கொடுத்த நீ நீ கொடுத்தேங்கிறதுக்காக தானே ஏன் நான் உனக்கு ஓட்டு போட்டேன். அது ஒரு அம்மா கேட்குறாங்க, உங்கள் அப்பா இறந்து இறந்து போகிறாரு சுடுகாடு அங்கே மெரினாவில் வந்து புதைப்பதற்கு இடம் தர முடியாதுன்னு சொல்கிறாங்க. பாமக பாலு அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துருக்காரு அந்த சமயத்தில், இனிமேல் அங்கே யாரையும் இது பண்ணக்கூடாதுன்னு. அப்போது போராடுவதற்கு நாங்கள்லாம் தான் ஏன் வந்தோம் கூட. அந்த பெண்கள் சொல்கிறது, போராட்டம் செய்வதற்கு உங்கள் அப்பாவுக்கு மெரினால இடம் வாங்கி தரணும்னு சொல்லி போராடுவதற்கு நாங்கள் எல்லோரும் தான் வந்தோம். எங்கால எங்களால் தான், எங்கள் போராட்டத்தால் தான் உங்கள் அப்பா இன்றைக்கி மெரினால அமைதியாக படுத்து தூங்கிட்டு இருக்காரு. அப்போது அந்த நன்றி கடனுக்காவது நீங்கள் எனக்கு வேலையை நிரந்தரம் பண்ணி கொடுத்துருக்கணுமா இல்லையா? அப்போ நீங்கள் இந்த திமுக அரசாங்கம் என்ன பண்ணுதுங்க, எவ்வளோ ஒரு கேவலமான யுக்தியை பண்ணுதுன்னா, எவன் துயரத்தில் இருக்கானோ எவன் துன்பத்தில் இருக்கானோ அவன் எல்லாத்தையும் டார்கெட் பண்ணுறது சார். டா டார்கெட் பண்ணி அவன்கிட்ட போராட்டத்தை தூண்டி விடுறது, இவன் பண்ணுற போராட்டத்துக்கு அவங்கள கூப்பிட்டுக்கிறது. இந்த கேவலமான யுக்தியை பண்ணுனதுனால தான் அவங்க இன்றைக்கி அதை அத்தனையும் சொல்லி காமிக்கிறாங்க. அதில் உச்சக்கட்டமாக போய் பல பெண்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு நீ பொய் நம்பிக்கையை கொடுத்துட்டு நீங்கள் ஏமாத்துறீங்கன்னா நீ நல்லா இருக்க மாட்டே, நாசமாக போவேன்னு. ஏன்னா எளிய மக்களோட அதிகபட்சமான ஒரு வலியை அவங்க சாபங்களாகத்தான் இடுவார்கள். அதான் நீங்கள் வந்து இப்படி பண்ணலைன்னு நாசமாக போயிடுவையா, எல்லாரும் இதை தான் சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் வந்து என்னென்னா, ஒரு திமுக அரசாங்கம், அது இந்த stalin ஓட திமுக அரசாங்கம் எல்லாத்துக்கிட்டையும் சாபம் வாங்கிருச்சு, எல்லார்கிட்டையும். இதே அரசு ஊழியர்கள் ஜாக்டோஜியோ போராட்டம் பண்ணுது, அதில் அதுலேயும் குறிப்பாக பெண்களோட சாபங்களை இவங்க நிறையா வாங்கிக்கிட்டாங்க.
ஜாக்டோஜியோ பண்ணும்போது அப்போ நிறைய இருந்த டீச்சர்ஸு, கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், லேடிஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் உங்களுக்கு இந்த ஜாக்டோஜியோ அமைப்பில் இருக்கவங்க அரசு ஊழியர்கள், அரசு அலுவலர்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டதுனால தான் stalin ஐயா நீங்கள் வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்து முதலமைச்சராக மாறினீங்க. இப்போ முதலமைச்சராக இருக்கிறவங்களை எப்படி எதிர்கட்சிக்கோ இல்லை எதிர்கட்சிக்கு கீழவோ கொண்டு வரணும்னு எங்களுக்கு தெரியுன்றாங்க. அப்போ நீங்கள் என்னென்னா சார், நீங்கள் வந்து ஆண்களை விட பெண்கள் வார்த்தைகளை நம்புகிறவர்கள், அதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறாங்க, கருணாநிதியோட பையனே வந்து நமக்கு வாக்கு கொடுக்குறாரு, வாக்கு மாறுவாரா? ஏன்னா அப்போ இவர் வந்து இப்படி ஒரு திறன் இல்லாத முதல்வர்னு யாருக்கும் தெரியாது. அதனால கருணாநிதி பையனே வந்து சொல்கிறார், கருணாநிதி பையனே சொல்கிறார், நம்ம கூட சரிசமமாக உட்காந்துட்டாருப்பா. அப்போ இவர் அந்த நாடகம்லாம் போட்டார் சார். போகிற பக்கத்துல எல்லாம் நர்ஸ் எல்லாம் அப்போ போராடிக்கிட்டு இருந்தாங்க, அவங்க கூட போய் உட்காந்தார். இந்த இடைநிலை ஆசிரியர்கள் டெம்பரவரியாக இருந்தாங்களா, அவங்கெல்லாம் போய் உட்காந்துருந்தாங்க, அவங்க கூட போய் உட்காந்தார்.
பகுதி நேர ஆசிரியர்.
அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, இதுதான் தமிழ் ஒரு அழகான வார்த்தை சொல்லுவாங்க, நம்ப வச்சு கழுத்தறுத்தான் சார்பாங்க. stalin அதை எக்ஸாக்டாக பண்ணியிருக்காரு. அவர் எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சியாக கூட இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து பதினாறு வரைக்கும் உட்காந்துருந்தார். அப்போ தேமுதிக கேப்டன் இருந்தார் எதிர்கட்சியாக. அதுக்கு அப்புறம் இவங்க வந்தபோது அப்புறம் தான் எதிர்கட்சியாக இருக்காங்க பதினாறுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும். அப்போ என்ன பண்ணுறாரு stalin உக்கு, காலையில் எந்திரிச்சோடனே ட்ரெஸ் மாட்டிட்டு நேராக போய் எங்கே யார் போராடுறாங்களோ அங்கே உட்காந்துட்டு இந்த போராட்டத்துக்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறேன், நீங்கள் கோரிக்கை என்னவோ அந்த கோரிக்கை அத்தனையும் நான் நிறைவேற்றுறேன். உட்காந்து எல்லாத்தையும் வாக்குறுதி சொன்னீங்க சார். நீங்கள் ஒரு பத்து பேர்த்திட்ட வாக்குறுதி கொடுத்தா அட்லீஸ்ட் ஒருத்தர்கிட்டையாவது அந்த வாக்குறுதி நிறைவேற்றணுமா இல்லையா? பழைய ஓய்வூதிய திட்டம் முடியாதுன்ட்டீங்க. அது எப்படி ஃபஸ்ட்டு பட்ஜெட்லேயே சொல்லிட்டார் பிடிஆர், முடியாது, இன்றைக்கி இருக்கிற நிதி நிலைமைக்கு அது சாத்தியம் கிடையாது அப்படின்றத அவர் சொல்லிட்டார். சொன்னோன்னா அவர் என்ன சொன்னார், ரெண்டு உண்மை சொன்னார் சார். இந்த உண்மையை சொன்னார், அப்புறம் இன்னொன்று என்ன சொன்னார், முப்பதாயிரம் கோடியை கருணாநிதியோட பேரன்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு ஒரு உண்மையை சொன்னார். இந்த ரெண்டு உண்மையினாலே அவர் என்ன ஒரு ஆகச்சிறந்த அறிவாளின்னு இன்றைக்கி அந்த கட்சியில் இருக்கிற ஒரே ஒரு ஆள் தான் அவர் மட்டும்தான், பிடிஆர் சார் மட்டும்தான். அவரை தூக்கி நீங்கள் டீ ப்ரமோட் பண்ணி ஐடியோட மினிஸ்டர் ஆக்கி விட்டீங்க. இந்த மாதிரி உண்மையை பேசுகிறவங்களும் அந்த கட்சியில் இருக்கக்கூடாது அப்படின்னா அப்போ சொன்ன வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றிருக்கணுமா இல்லையா? சரிங்க, அரசு ஊழியர்களை கூட விட்டுருங்க சார், அவங்க ஓரளவுக்கு சம்பளம் வாங்குறாங்க. இந்த மக்கள் இந்த சம்பளத்தை நம்பி தான் மூணு வேளை சாப்பாட்டுக்கு இருக்கிறான். அவனோட மூணு வேளை சாப்பாடும் அவங்க குழந்தைகள் பள்ளிக்கூடம் போகிறதுக்குமான ஒரு விஷயமா இந்த இந்த பணம் மட்டும்தான் இருக்குது. அப்போ நீங்கள் அந்த கோரிக்கையை நிறைவேற்றிருக்கணுமா நிறைவேற்றலையா? இப்போ நீங்கள் அடுத்தபட்சமாக ஒன்று ஒரு நாடகம் பண்ணுவார். இந்த நாடகத்துக்குன்னே ஒருத்தர் இருக்கார். அவர் வேலை என்ன அப்படின்னீங்கன்னா, முதல்வர் வரும்போது அவர் தொகுதிக்கு வராரு அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த சினிமாவில் ரிட்டையர்ட் ஆகிருப்பாங்க பார்த்தீங்களா, அத்தனை லேடிஸையும் கூட்டிகிட்டு வந்து டான்ஸ் ஆட வைக்கிறது, கருப்பு சிவப்பில் ட ட்ரெஸ்ஸை கட்டி விட்டு டான்ஸ் ஆட வைக்கிறது. இதுக்கெல்லாம் பேர் அமைச்சர். அது இந்து அறநிலையத்துறைக்கு அமைச்சர் இந்த வேலையை ஒன்று பண்ணுவார். இல்லைன்னா எங்கேயாவது ஒரு நரிக்குறவ பெண்ணு போராடிக்கிட்டு இருக்கும், அதை கூட்டிகிட்டு வந்து சமபந்தியில் நான் உட்கார வைக்கிறேன்னு அது ஒரு அது ஒரு ட்ராமா நடத்துவார். அடுத்து மூணாவது சக்ஸஸ்ஃபுல் ட்ராமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போராட்டம் பண்ணுற தூய்மை பணியாளர்கள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து உனக்கு நான் சமபந்தி போஜனம் ஒரு நாள் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் கூட உட்காந்து சாப்பிட்ற அந்த வீடியோ, அந்த வீடியோவை பரப்பி விடுறதுக்குன்னு ஒரு ஐம்பது யூடியூப் சேனல்.
இல்லை, இந்த ஆட்சியில் என்ன தான் இவ்வளோ பெரிய டிராபேக்ஸ் தொடர்ந்து நிறைய இருந்துகிட்டே இருந்தாலும், ஆனால் திமுக நம்பர் என்னமோ கூட்டணி கட்சிகளை தான். புதுசாக இப்போ தேமுதிகவும் உள்ளே போகிறதா தகவலானது வெளியே வந்திருக்கு. இப்போ தேமுதிகவுக்கு நைன் ப்ளஸ் ஒன், அதான் ராஜ்யசபாவும் கூட்டு கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரியும் தகவல் வந்து வெளியாகி இருக்குது. ஸோ இப்போ தேமுதிக உள்ளே வந்துருச்சுன்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு மனக்கணக்கு ஏற்படும். இப்போ கூட்டணி ஸ்ட்ராங்காக இருந்தால் பொது மேடம், திமுக திராவிட மாடல் அடிச்சு டூ பாயிண்ட் ஓ மலர்வதற்கு.
அதாவது இருபத்தி ஆறில் திமுக கண்டிப்பாக ஆட்சிக்கு வராது. அது வந்து அரசு தேர்தல் அரசியல் கணக்கு தெரிந்தவர்களுக்கு அது மிக நிச்சயமாக தெரியும். இருபத்தி ஆறில் மிக நிச்சயமாக வராது. ஒருவேளை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒருவேளை தமிழ்நாட்டு மக்களோட மிகப்பெரிய துரதிர்ஷ்டமாக வந்துட்டாங்கன்னா தமிழ்நாடு அழிந்து போவதை யாராலையும் காப்பாற்ற முடியாது சார், யாராலையும் காப்பாற்ற முடியாது. நீங்கள் யோசித்து பாருங்கள். இன்றைக்கி கஞ்சா வந்து பள்ளிக்கூட குழந்தைகளோட பேக்கில் இருக்குது சார். ஸ்கூல் பேக்கில் ஒரு பக்கெட்டு பசங்க என்ன பண்ணுறானுங்க, கஞ்சா கூலிப் மாதிரியான பொருட்களை பயன்படுத்திட்டு போகிறாங்க. அங்கே வாத்தியார் ஏன்டா இப்படி குடிக்கிற, இதெல்லாம் ஏன்டா சாப்பிட்றேன்னு கேட்டால் அந்த வாத்தியாரை வெட்டுறாங்க. இன்னொரு பக்கம் சவுத் சைடு பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூட பசங்க கையில் அந்த புத்தக பைக்குள்ளே அரிவாளை வச்சுட்டு போகிறான். அரிவாள் பத் பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிற பையனா பத்தாம் கிளாஸ் பையன் பையன் போய் வெட்டுறான் சார். நான்குநேரியில் அதுதான் நடந்துச்சு. இப்போ நேற்று நடந்த கேஸில் சவுத்தில் ஒரு கேஸ், ஜாதி கேஸில் பன்னெண்டாவது படிக்கிற பையன் அவங்க ஜாதி பொண்ணோட பேசிட்டான்னு சொல்லிட்டு இவனுங்க அஞ்சாறு பேர் போய் சேர்ந்து பத்தாம் கிளாஸ் படிக்கிறவன் பன்னெண்டாவது படிக்கிறவனு வெட்டுறான். இன்றைக்கி அவன்லாம் சிறுவது சீர்திருத்த பள்ளிக்கு போக போகிறான். இந்த மாதிரி ஒரு மோசமான ஆட்சி மொதல் அஞ்சு வருஷத்துலேயே ஒரு பக்கம் போதை மாநிலம், இன்னொரு பக்கம் அறிவாள் மாநிலம். என்ன மாநிலம் ஆக்கியிருக்கீங்க நீங்கள்? போதை மாநிலம். யார்கிட்ட? சிறார்கள்கிட்ட, மாணவர்கள்ட்ட. இளம் சக்தி, இளம் மனித சக்தி, யங் ஹியூமன் ரிசோர்ஸ், அவர்கள்ட்ட நீங்கள் என்னவா மாற்றி வச்சுருக்கீங்க? போதை, இந்த பக்கம் கையில் அருவாள். எப்படி சார் விளங்கும் தமிழ்நாடு? எப்படி விளங்கும்? இப்போ தேமுதிக அந்த அம்மா அங்கே போயிட்டாங்க அப்படின்னா உங்களுடைய ஓட்டு சதவீதம் திமுகவோட வின்னபிலிட்டி டக் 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 டக்குன்னு அதிகரிச்சிரும்னு நீங்கள் எதை வச்சு நம்புறீங்க? தேமுதிக பத்து சதவீத ஓட்டை வச்சுருக்க கட்சியா? நான் அவங்கள குறைத்து மதிப்பிடலை. ஆனால் கேப்டன் மறைவுக்கு பிறகு ஒரு காலத்தில் அவங்க பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் ஓட்டு வச்சுருந்தாங்க. அதிமுகவோடு சேர்ந்தார்கள், ஜெயித்தார்கள், எதிர்கட்சியான அந்தஸ்தில் உட்காந்தாங்க இல்லையா? இன்னைய சூழ்நிலைக்கு கேப்டன் அவர்கள் இல்லை. அப்படிங்கும்போது நீங்கள் அதிமுக பக்கம் இருந்தாலாவது அதிமுக தேமுதிகவை மதித்திருக்கும். இப்போ அந்த அம்மாவோட கோபம் என்னது? அந்த மேடம் எதுக்கு இவ்வளோ தூரம் கோவப்பட்டு நான் அங்கே போகிறேன் போகிறேன்ற மாதிரி ஒரு இதை காமிச்சிட்ருக்காங்க?
அவங்களுக்கு ராஜ்யசபா சொன்ன மாதிரி கொடுக்கலங்கிறது தானே, தானே உங்களுக்கு கோரிக்கை.
இல்லை, இந்த ஆண்டு இல்லைன்னா அடுத்த ஆண்டு அப்படின்ற மாதிரி உறுதி கொடுத்துருக்காங்க.
இப்போது இந்த வருஷம் க இல்லை, இப்போ அடுத்த வருஷம் ஒரு ரெண்டு சீட்டு காலியாகும், அதில் ஒன்று தருவாங்கல்ல. அப்போ அரசியலில் தேவை எந்த கட்சியாக இருந்தாலும் சார், நிதானமும் பொறுமையும் தான் அரசியலில் மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னா ஒரு தலைவனுக்கு அசாத்தியமான ஒரு பொறுமை வேணும் சார். அவமானப்படுவா ப படுத்துவாங்க, துன்பப்படுத்துவாங்க, வார்த்தைகளால் கீறி கிழிப்பார்கள், விமர்சனங்கிற பேரில் நம்ம நெஞ்சில் குத்துவாங்க. இதையெல்லாம் தாங்கிக்கிறதுக்கான கெப்பாசிட்டி இருக்கவங்க தான் அரசியலுக்கே வரணும். நீங்கள் வந்து ஒன் ப்ளஸ் ஒன் கணக்கு, இங்கே இல்லைன்னா அங்கே, அங்கே இல்லைன்னா இங்கேன்னா எங்கேயுமே சர்வைவ் ஆக முடியாது. எப்படி நம்புவாங்க உங்கள் தொண்டர்களே? எப்படி நம்புவாங்க? இப்போ தேமுதிகவில் இருக்கின்ற எல்லா தொண்டர்களுமே பிரேமலதா மேடம் stalin ஐயாவோடு கூட்டணி சேர்வதை விரும்புவார்களா? தொண்டர்களோட மனநிலைமை என்னன்னே தெரிஞ்சுக்காம இன்றைக்கி அதிமுக கிட்ட இருக்கிற மாதிரி பேசிட்டு நாளைக்கு அந்த பக்கம் போகிறானாலும் போனோன்னா அது தேமுதிகன்னு இல்லை, எந்த கட்சி செஞ்சாலும் தொன் அப்போ நம்ம வந்து எல்லா கட்சிக்கும் பேஸ் பண்ணது தொண்டர்கள் தானே. அப்போ அந்த தொண்டர்களை நம்ம எந்த விஷயத்துக்குமே கன்சிடர் பண்ணிக்க மாட்டோம் அப்படின்னா நாம் எடுக்கின்ற எல்லா முடிவுகளையும் இம்ப இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு தான் தொண்டர்களா? இப்போ தொண்டர்களோட பார்ட்டுன்னு எதுவுமே இல்லையா? அப்போ இந்த எலெக்ஷன் நேரத்தில் இங்கேருந்து ஒன்றும் திமுக பக்கம் இருக்கிறவங்களாம் இங்கிட்டு வரதும், இங்கிட்டு இருக்கவங்க அங்கிட்டு போகிறதும், இப்படியான ஒரு ஃபிலிம் காட்டுறது இருக்கு இல்லையா? அது வந்து அவங்கவுங்க கட்சிக்கு அவங்கவுங்க தலைமை பண்புக்கு அவர்களே வைத்துக்கொள்கின்ற வெடிகுண்டா தான் நான் இதை பார்க்குறேன். இது வந்து ரொம்ப சாதுரியமான முயற்சி. இந்த முத்தரசன் கேட்டார் சொன்ன மாதிரி வந்துட்டு எங்களை அதிமுக தங்க தாம்பளத்தில் கூப்பிட்டுச்சு, ரெட் கார்பெட் விரிச்சிச்சு, எதுக்கு இந்த படத்தெல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க? இப்படி நாலு தடவை பேசுனீங்கன்னா உங்களை உங்கள் க உங்கள் தொண்டர்களே உங்கள் தோழர்களே உங்களை மதிக்க மாட்டாங்க சார். இப்போ அந் அந்த புரிதல், ஏன்னா இப்போ அவங்க வந்து அரசியலுக்கு பிரேமலதா மேடம் வந்ததுங்கிறது அப்படிங்கிறது ரெண்டாயிரத்துக்கு பதினொன்றுக்கு அப்புறம் அவங்க ரொம்ப ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து முதல் முறையாக அவங்க வந்து பிரச்சாரத்துக்கு போகிறாங்க. முதல் முறையாக அவர்கள் போகும்போது இது இந்த இடத்துல கொஞ்சம் சுய தம்பட்டமாக கூட இருந்துக்கிட்டோம். அவங்க முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி ஆறில் கல்கி பத்திரிகைக்காக பேட்டி கண்டேன் ஃபஸ்ட்டு. அவங்க வந்து அரசியலில் அப்போ தான் முத முத போய் கேப்டனுக்கு வந்து பிரச்சாரத்துக்கு போயிருக்காங்க விருத்தாச்சலத்தில். அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பேட்டிக்கிறோம். அந்த அந்த நிமிஷத்துலேருந்து அந்த அம்மா வந்து நான் ரொம்ப ஒரு உற்று கவனித்து வருவதால் இதை சொல்கிறோம். என்ன அப்படின்னீங்கன்னா, நிதானமும் பொறுமையும் இல்லைன்னா யாருமே யாருமே அரசியலுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் கால் வச்சுருக்கவங்களும் சரி, பத்து ஸ்டெப் தாண்டி போனவங்களும் சரி, இங்கே எதையுமே செய்ய முடியாது. தேர்தல் அரசியல் அப்படிங்கிறது அது வந்து ஒரு புதைகுழி சார். பார்த்து கவனமாக தான் இங்கே விளையாட முடியும். நீங்கள் இங்கிட்டு அங்கிட்டு ஏடிஎம்கே இல்லாட்டா டிஎம்கே, டிஎம்கே இல்லாட்டா ஏடிஎம்கே, இந்த ரெண்டு விளையாட்டு விளையாண்டுட்டு இருந்தோம்னா அது மிக நிச்சயமான புதைகுழி, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
நடப்பு அரசியல் வந்து பல்வேறு கருத்துல இப்போ மிக்க மிக்க நன்றி மேடம்.